ஐயா, ஐயா, எனக்கு நன்றாக பசிக்கிறது. உணவுக்கு ஏதாவது தாருங்கள்.
வருகிறவர்க்கும் போகிறவர்க்கும் உணவு கொடுக்க நான் என்ன சத்திரமா கட்டி வைத்திருக்கிறேன்? உனக்கு ஒன்றும் கிடையாது, போய்விடு.
அப்படி சொல்லாதுங்க ஐயா. எனக்கு சாப்பாட்டுக்கு நீங்கள் சிறிதளவு உணவு மட்டும் கொடுங்க. எனக்கு பசி உயிர் போகிறது. நீங்கள் எனக்கு சாப்பாடு கொடுத்தா என் பசியும் தீரும், உங்களுக்கு அது புண்ணியமாகவும் போகும். தயவு செய்து கொடுங்க ஐயா.
நான் என்ன உன்னை மாதிரி பிச்சைக்காரன் என்று நினைத்தாயா? என்னிடம் இருக்கும் பணத்துக்கும் அதிகாரத்துக்கும் நான் இந்த உலகத்தையே வாங்கிவிடுவேன் தெரியுமா? என்னிடம் வந்து புண்ணியம் பற்றி பேசுகிறான். ஒழுங்கு மரியாதையாக ஓடிவிடு. யார் அது என் வீட்டு வாசலில் கிடப்பது?
ஐயா, என் உடல் முழுவதும் புண்ணாகிவிட்டது. அது எனக்கு மிகுந்த வேதனையாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது ஐயா. நீங்கள் எனக்கு உண்ண உணவும் என் புண்களுக்கும் மருந்தை மட்டும் தாங்க ஐயா.
உணவும் கிடையாது, மருந்தும் கிடையாது. இந்த இடத்தை விட்டு ஓடிவிடு.
ஐயா, நீங்கள் உண்ணும் உணவில் உள்ள மிச்சத்தையாவது எனக்கு கொடுங்கள் ஐயா. நாய்கள் என் புண்களை நக்குகிறது. அது எனக்கு மிகுந்த வேதனையாக இருக்குது. தயவு செஞ்சு எனக்கு உதவுங்கள் ஐயா.
சத்தம் போடாமல் இடத்தை காலி பண்ணு.
ஐயோ ஆண்டவரே, என்னால் தாங்க முடியவில்லை. கடவுளே, என் வேதனையை குறைத்து விடுங்கள் அப்பா.
ஐயோ, நெஞ்சு வலிக்கிறதே, பொறுக்க முடியவில்லையே.
இவர் லாசர் தானே?
ஆமாம், இவர்தான் லாசர். அதோ அவர்தான் செல்வந்தர்.
லாசர் மிகவும் நல்லவர் தானே?
ஆம், அவர் மிகவும் நல்லவர். தனக்கு எத்தனையோ துன்பங்கள் வந்தபோதும் அவற்றை பொறுமையோடு தாங்கிக் கொண்டவர்.
அப்படியானால் இந்த செல்வந்தர்?
இவன் கடவுளை மறந்து யாரை பற்றியும் கவலைப்படாமல் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்ததால் தன்னை தேடி உதவி என்று வந்த எவருக்குமே இவன் உதவி செய்யவில்லை. மாறாக அவர்களை ஏளனம் செய்து துரத்தி அடித்தான். இவனை கொண்டு நெருப்புச்சுளை மிகுந்த நரகத்தில் தள்ள நரகத்தின் அதிபதியான சாத்தான் வருவான்.
நாம் லாசரை கொண்டு போய் ஆபிரகாமின் மடியில் வைப்போம். அவர் லாசருக்காக காத்து கொண்டிருக்கிறார்.
पृथ्वी अंबर सात समंदर सारी दुनिया मेरे अंदर, मेरे इशारे झुका दे सितारे, मैं ही आत्मा।
ஐயோ, மிகவும் வேதனையாக இருக்கிறதே. நரகத்தின் கொடுமையை என்னால் தாங்க முடியவில்லை. அப்பா ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். எனக்கு தாகமாக இருக்கிறது. தண்ணீர், தண்ணீர். இந்த தீப்பிழம்பு என்னை மிகவும் வேதனைப்படுத்துகிறது.
மகனே, நீ உனது வாழ்நாளில் அனைத்து நலன்களையும் பெற்றாய். அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நீ நினைத்துக்கொள். இப்போது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார். நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய்.
லாசரின் விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து என் நாவை குளிர செய்ய சொல்லுங்கள். தந்தையே, என்னால் பொறுக்க முடியவில்லை.
லாசரும் இவ்வாறு தானே வேதனைப்பட்டான். அப்போது நீ எந்த உதவியும் செய்யவில்லையே. அதோடு எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு பெரும் பிளவு உள்ளது. எனவே இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் அவரால் வர இயலாது. அவ்வாறே நீங்களும் எங்களிடம் வர முடியாது.
அப்படியானால் தந்தையே, அவரை என் தந்தை வீட்டிற்கு அனுப்புமாறு உங்களை கெஞ்சி கேட்கிறேன். என்னுடைய 5 சகோதரர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர்களை மனமாறும்படி அறிவுறுத்த கூறுங்களப்பா.
மோசேயும் இறைவாக்கினர்களும் அங்கு உண்டு. அவர்கள் கூறுவதை கேட்டு உன் சகோதரர்கள் மனம் மாறுவார்கள்.
இல்லை தந்தையே, இறந்த ஒருவர் அங்கு போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள். தயவு செய்து லாசரை அங்கே அனுப்புங்கள்.
மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவிசாய்த்து மனம் மாறாமல் இருப்பவர்கள் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள்.
உன்னால் நன்மை செய்ய கூடுமாயின் தேவைப்படுபவருக்கு அந்த நன்மையை செய்ய மறக்காதே. நீதிமொழிகள் 3:27. அன்பு மக்களே, கடவுள் நமக்கு அளித்துள்ள கொடைகளையும் நலன்களையும் செல்வத்தையும் நாம் பிறருக்கும் கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் விண்ணக தந்தையை மகிழ்விக்க முடியும். சக்கேயுவை போன்று நாமும் நமது பாவச் செயல்களை விட்டுவிட்டு மனமாற்றம் பெறுவோம். அவ்வாறே வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை வந்தாலும், எத்தகைய இக்கட்டுகள் வந்தாலும் லாசரை போன்று பொறுமையோடு அவற்றை தாங்கிக் கொண்டு ஆபிரகாமின் மக்களாக வாழ்வோம்.